வேளாளர் சமூகத்தின் தொடர்ச்சியாக பல வரலாற்று சிறப்பு மிக்க புத்தகங்களை வெளிக்கொண்டு பள்ளர்களே பாண்டியர்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள் தான் இந்த பாண்டிய சமூகத்திற்கு சொந்தக்காரர்கள் என்று பலவிதமான வரலாற்று சிறப்பு மிக்க நூல்களை அளித்துக் கொண்டிருக்கும் எனது மதிப்புமிகு அருமை அண்ணன் செந்தில் மலர் அவர்களே, தன்னுடைய சமூகத்தின் விடியலுக்காக தொடர்ச்சியாக அரசியல் ரீதியாக களமாடி கொண்டிருக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் அண்ணன் வடிவேல் ராவணன் அவர்களே, காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினர் அருமை அண்ணன் டாக்டர் மூர்த்தி அவர்களே, சமூக சிந்தனையாளர் சமூக செயற்பாட்டாளர் அண்ணன் ராஜா தேவேந்திரன் அவர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் அண்ணன் மனோ தேவேந்திரன் அவர்களே, தமிழர் தேசிய கழகத்தின் நிறுவனர் அண்ணன் மு க வையவன் அவர்களே, இந்த நிகழ்வினை சமூக வலைதளங்களில் தன் மக்களுக்கு கடைசி வரைக்கும் கொண்டு சேர்க்கும் பணியினை மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் எனது அருமை நண்பர் அண்ணன் மூவேந்தர் மீடியாவின் தோழர் தினேஷ் அவர்களே, டி கே வி ராஜா அவர்களே, அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வினை நடத்தி கொண்டிருக்கும் அரசு சட்டக்கல்லூரி மாணவர்கள் தொடர்ச்சியாக இந்த பணியினை செய்து வர வேண்டும். அதற்கு உற்ற துணையாக நாங்கள் இருப்போம். பட்டியல் வெளியேற்றம் தான் இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் அரசியல் விடுதலையை தீர்மானிக்கும் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு அடு அடுத்தபடியாக வரலாற்று சிறப்பு மிக்க தகவல்களை நம்முடன் உரையாட இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் வந்து ஒரு கட்டுரையில சொல்றாங்க, தன்னுடைய சொந்த நிலத்தில் பூர்வக்குடி மக்கள் தொடர்ச்சியாக வீழ்வதற்கான காரணங்கள் என்னன்னு பார்த்தா, தொடர்ச்சியாக அந்த மக்கள் வந்து அரசியல் அதிகாரத்துக்கு அப்பாற்பட்டு, அரசியல் சிந்தனைக்கு அப்பாற்பட்டு தொடர்ச்சியாக உழைக்கக்கூடிய மக்களாகவே இருக்கக்கூடிய நிலையை வந்து ஆளும் ஆட்சியாளர்களும் அதிகாரங்களும் தீர்மானிக்கின்றன. அதனால் தனக்குரிய அந்த சமூக விடுதலை போராட்டங்களை அவர்களால் தீர்மானிக்க முடியாமல் அந்த மக்களிடையே சரியான உரையாடல் இல்லாமல் போவதுதான் தொடர்ச்சியாக அந்த மண்ணின் பூர்வக்குடி மக்கள் தொடர்ச்சியாக அடிமைப்படுத்தப்படுகிறார்கள். தொடர்ச்சியாக அரசியல் அதிகாரத்திற்கு அப்பாற்பட்டு நிற்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. அதனால் நம்முடைய இளைஞர்கள், மாணவர்கள் அனைவரும் நம் சமூகத்தினிடையே ஒரு சிறந்த சமூக விடுதலைக்கான உரையாடலை நாம் தொடர்ந்து உரையாட வேண்டும். பட்டியல் வெளியேற்றத்தின் அவசியத்தை நம் மக்களிடையே தெளிவுபடுத்தி, பட்டியல் வெளியேற்றம் தான் இங்கு அனைத்து விதமான பிரச்சனைக்கும் சமூக விடுதலைக்கும் அரசியல் அதிகாரத்தை வென்றெடுப்பதற்கு ஒரு ஊன்றுகோலாக இருக்கும் என்று கூறி வாய்ப்புக்கு விடை.